Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் சிக்கு, அதாவது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சோன்னே நம்ம என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்திலே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபரோட சில சந்தேகங்களை தான் இந்த வீடியோவில் கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். முட்டை போட்டு குஞ்சு முதல் குஞ்சு பொரிச்சோன்னே என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம், அதுதான் நம்ம செய்யணும். கரெக்டாக வந்து நம்ம சிக்கு பொரிச்சோன்னே என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், ஈஸியாக வந்து சிக்குக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஃபுட்டு என்ன அப்படிங்கிறது நம்ம தனியாக வீடியோவே போட்டிருப்போம். குஞ்சு பொரிச்சோன்னே கொடுக்க வேண்டிய ஃபுட்டுகன்னு அதை பார்த்து நீங்கள் டெய்லி ஒரு ஒரு ஃபுட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா குஞ்சுகளும் நல்லபடியாக வளர்ச்சி அடைஞ்சிரும். ஈஸியாக வந்து பேரண்ட்ஸுங்க வந்து டயர்டாகாமல் அந்த ஃபுட்டுகளை கொண்டு போய் கொடுத்துரும். நம்ம சேனலில் போட்டிருக்கோம் அந்த வீடியோ, அதை பார்த்து பயன்பெறுங்க. அப்புறம் என்ன சந்தேகங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குஞ்சு பொரிக்கும் சொன்னோன்னே இவங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பானையை போய் பார்த்துட்டு குஞ்சு பொரிக்கலை, முட்டையை எடுத்து நம்ம வந்து டார்ச் லைட் அடித்து பார்க்கலாமா, குஞ்சு பொரிக்குமா பொரிக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் அது ஆரம்ப காலத்துங்கிறதுனால கொஞ்சம் சந்தேகம் இருக்கும். ஆனால் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் பொரிக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சும் பொரிக்கலாம். நான் ஆரம்பத்திலேயே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அஞ்சு முட்டை போட்டுச்சுன்னா குறைஞ்சது பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஆயிரும் குஞ்சு பொரிச்சு. அதாவது முதல் குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு முட்டையாக ரெண்டு ரெண்டு நாள் கணக்கு வச்சிங்கனாலும் அஞ்சாவது முட்டை பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆயிரும். அப்போ நீங்கள் பொறுமையாக நீங்கள் கையாளுங்க. முதல் சிக்கு பொரிச்சோன்னே அடுத்த நாளே சிக்கு பொரிக்கும், இல்லை மறாவது நாளே சிக்கு பொரிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சூட்டுக்கு தகுந்த மாதிரி தான் சிக்கு பொரிக்கும். அப்போது நீங்கள் சிக்கு பொரித்து முடித்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து நீங்கள் முழுமையாக வந்து செக் பண்ணால் போதும். அது வரைக்கும் அதை ஃப்ரீயாக விட்ருங்க. அப்போ குஞ்சு பொரித்து பதினஞ்சு நாள் கழித்து இருபது நாள் கழித்து பானையெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். சிக்கு பொரிச்சோன்னா பானை க்ளீன் பண்ணுறது எப்படி, என்ன பயன் அப்படிங்கிறதெல்லாம். இதையெல்லாம் நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் பண்ணினீங்கனாலே போதும், நல்ல ஆரோக்கியமான சிக்கும் கிடைக்கும். சிக்குகளோட இழப்பும் நம்ம தடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தான் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.